வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடன் கடன் யாருக்கு தாங்க இல்லை? அதை பற்றின ஒரு சிறு கதை காண்போம். அன்புங்கிற ஒருத்தன் ஒரு நாள் பெரிய பணக்காரிடம் சென்றார். ஒரு மனிதனுடைய கஷ்ட நிலை கண்டு மனம் தாங்காமல் தங்களிடம் வந்திருக்கிறேன். அந்த மனிதன் ஒரு பணக்காரரிடம் கொஞ்சம் பணத்தை கடனாக வாங்கிவிட்டார். அது இப்பொழுது வட்டிக்கு வட்டி என கூடி இன்று அந்த பெரிய தொகையினை திருப்பி தர முடியாமல் திணறுகிறார். அவர் தற்கொலை செய்து விடுவாரோ என்று கூட எனக்கு பயமாயிருக்கிறது. நீங்கள் ஒரு 1000 பொற்காசுகள் கொடுத்தால் அவர் உரிய காலத்தில் அதை திருப்பி கொடுத்து விடுவார். அதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்று அன்பு மிகவும் உருக்கமாக கூறினார். அதை கேட்டு மனம் உருகிய செல்வந்தர் அன்புவிடம் 1000 பொற்காசுகள் கொடுத்து அவ்வளவு கஷ்டப்படும் மனிதன் யார் என்று கேட்டார். வேறு யாரும் இல்லை, நான் தான் என்று கூறி சிரித்தவாறு அன்பு அங்கிருந்து சென்று விட்டான். 2 மாதங்கள் கழித்து அன்பு அப்பணத்தை திருப்பி கொடுத்து விட்டார். பின்பு மீண்டும் ஒரு நாள் அன்பு அப்பணக்காரிடம் வந்தார். யாரோ ஒருவர் பணம் வாங்கி கஷ்டப்படுகிறாரோ, அதை என்னிடம் வாங்கி கொடுக்க வந்தீரோ என்றார் செல்வந்தர். அதற்கு அன்பு ஆமாம் என்றார். அந்த கஷ்டப்படும் மனிதன் நீதானே என்று செல்வந்தர் கேட்டார். இல்லை இல்லை, உண்மையிலே ஒரு ஏழைதான் கடனை வாங்கி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுகின்றார் என்றார் அன்பு. உண்மை எவ்வாறு நம்புவது? பணத்தை வாங்கிய பின்பு நான் தான் அந்த ஏழை என்று கூற மாட்டீரா என்பதற்கு என்ன நிச்சயம் என்று செல்வந்தர் கேட்டார். நீங்கள் இவ்வாறு கூறுவீர்கள் என்றுதான் அந்த மனிதனை நேரில் கொண்டு வந்து வாசலில் நிறுத்திருக்கிறேன் என்றார் அன்பு. பிறகு வாசல் பக்கம் சென்று ஒரு ஏழையை அழைத்து வா என்றார். நீர்தான் கடன் வாங்கி கஷ்டப்படும் ஏழையா என்று கேட்டார் செல்வந்தர். ஆமாம் என்று அந்த பதில் சொன்னான் அந்த ஏழை. செல்வந்தர் அன்பு சொன்ன தொகையினை ஏழையிடம் நீட்டினார். அதனை அன்பு கை நீட்டி வாங்கி கொண்டார். என்ன பணத்தை நீர் வாங்குகிறீர்? பழையபடி என்னை ஏமாற்றுகிறாரா என செல்வந்தர் கேட்டார். நான் பொய் சொல்லவில்லையே, கடன் வாங்கியது அந்த ஏழைதான், ஆனால் கடன் கொடுத்தவன் நான் அல்லவா என்று கூறினார். கொடுத்த கடனை இப்பொழுது வசூல் செய்கிறேன் என்று கூறியவாறு ஏழையை அழைத்து கொண்டு அன்பு நடந்தான். என்ன நண்பர்களே, உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?